ஒரு மிகப்பெரிய பாம்பு கடலுக்குள்ள தூங்கிட்டு இருக்குது. அது கிட்ட வந்து மீதி எந்த மீனும் வர முடியாத அளவுக்கு அதை சுத்தி சூடா இருக்கும். ஏன்னா அதோட வாயிலிருந்து நெருப்பு வரும். இந்த ஒரு பாம்பு வந்து இந்த மொத்த உலகத்தையுமே வந்து தெரியாத அளவுக்கு மண்ணுக்குள்ள அப்படின்னு கடல்ல டீப் ஆழமான கடலுக்குள்ள இருக்குது. ஒரு நாள் அது வெளியே வரும். அது வெளியே வர்ற அன்னைக்கு எர்த்து ஃபுல்லா ஏகப்பட்ட பூகம்பங்கள், மிகப்பெரிய கடல் அலைகள், சுனாமி மாதிரி எல்லாம் உருவாகும். Liviathan அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பர்டிகுலர் பாம்பு வந்து கடவுள் எர்த்தை உருவாக்குன காலகட்டத்தில் ஜூஸோட மித்தாலஜி படி, ஸோ ஓகேவா, ஜூஸோட மித்தாலஜி கிட்டத்தட்ட ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட கதைகள் படி உலகத்தை வந்து கடவுள் வந்து உருவாக்கிட்டு இருக்கப்போ ஒரு மூணாவது நாள் வந்து ஒரு மிகப்பெரிய பாம்பை உருவாக்குறாராம். இந்த பாம்பு வந்து சாதாரண பாம்பு கிடையாது. அதோட ஸ்கேல்ஸ் எல்லாம் வந்து பயங்கர அப்படியே தொட்டு அசைய கூட முடியாது, அப்படி இரும்பு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பாம்பை அவர் உருவாக்கி வச்சிருந்தாரு. அந்த பாம்பு வந்து பாத்தீங்கன்னா வாயிலிருந்து தீ வரும், டிராகன் மாதிரி வாயிலிருந்து தீ வரும். அதை வந்து அழிக்கிறதுக்கான ஒரு மனுஷன் உலகத்துல பிறக்கவே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாம்பை வந்து கடவுள் உருவாக்குனாராம். To keep the earth's balance, good இருந்தா பேடும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பாம்பை உருவாக்கி வச்சிருந்தாராம். அவர் ஒன்றும் பண்ணலையா, ரெண்டு பண்ணியிருந்தாரா, ரெண்டு பாம்பை உருவாக்கி வச்சிருந்தாரா அக்கார்டிங் டு ஜூஸோட மித்தாலஜி. இந்த ரெண்டு பாம்புகளையும் அவர் உருவாக்குனதுக்கு அப்புறம் அவரே ரியலைஸ் பண்ணாராம், இவ்வளோ பயங்கரமா இருக்குது இது வந்து ப்ரொக்ரியேட் ஆச்சுன்னா, இது வந்து மல்டிப்ளை ஆச்சுன்னா, ஆண் பெண் ரெண்டுமே இருக்குதுல்ல, ஸோ இது மல்டிப்ளை ஆச்சுன்னா அந்த உலகத்துல யாருமே வாழ முடியாது, அதனால அந்த பெண்ணை வந்து அழிச்சிடலாம்னு சொல்லிட்டு அழிச்சிட்டாராம். ஜூஸோட கடவுள் வந்து அழிச்சிட்டாராம். அப்போ மீதி வந்து ஒரே ஒரு மிகப்பெரிய பாம்பு தான் இருக்குது. இந்த பாம்பு வந்து கடலுக்கு அடியில வந்து இருக்கும், டீப்பஸ்ட் ஆஃப் ஓஷன், உலகத்தோட ரொம்ப ஆழமான பகுதிகளில் இருக்கும். உலகம் முடியிற காலகட்டத்துல இந்த பாம்பு வெளியே வரும். அது அப்படி வெளியே வர்ற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய, ஏன்னா இது வந்து நான் சொன்ன மாதிரி இதுல தீயெல்லாம் வரும்ல, ஸோ வாயில இருந்து தீயெல்லாம் வரும்னு சொல்றாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறாங்க. ஸோ இது வந்து எர்த்துக்குள்ளே இருந்து வெளியே வர்றப்போ ஓகேவா, இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோமீட்டர் இருக்குங்கிறாங்க. எர்த்தோட கடைசி காலகட்டத்தில் மக்கள் வந்து அதிகமாக கிரீடுனால, பொறாமைனால அப்படி ஒரு மாதிரி எல்லாத்துக்கூடயும் சண்டை போட்டுட்டு யாருக்குமே யாரை பார்த்தும் சந்தோஷம் இல்லாம மக்கள் வந்து மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு ஒரு அம்மாவே வந்து குழந்தைய விற்கிற காலகட்டம்லாம் வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் வந்து இந்த பாம்பு கடலுக்குள்ள இருந்து வெளியே வரும். அப்படி வெளியே வர்ற காலகட்டத்தில் இது வந்து இதோட வால் வந்து ஆடுச்சுன்னா எர்த்துல பூகம்பம் வர அளவுக்கு இது அவ்வளோ பெரிய சைஸ். ஸோ இவ்வளோ பெரிய பாம்பு வந்து அது ஷேக் ஆச்சுன்னா எர்த்தே வந்து பயப்படும். ஸோ வந்து அதோட மூவ்மெண்ட்னால வந்து எர்த்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வல்கனோஸ் வெடிக்கும், நிறைய இடங்கள்ல வந்து மிகப்பெரிய சுனாமிஸ் வரும். இது வந்து படம் எடுத்துச்சுன்னா, அது மேலே போய் அப்படி திரும்பி எர்த்தை பார்த்துச்சுன்னா, எர்த்துலேருந்து வெளியே போய் அந்த தலையை வந்து திருப்பி எர்த்தை திரும்பி பார்த்துச்சுன்னா அப்படியே சூரியனே மறைக்கிற அளவுக்கு அவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்னு பயங்கர பில்டப் கொடுத்துருக்காங்க. அந்த லெவியத்தானை வந்து அழிக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நல்லவங்க மட்டும் கடவுளை கும்பிடுவாங்க. அப்படி கும்பிடுறப்போ இந்த ரைட்டியஸ் பீப்புளுக்காக கடவுள் வந்து ஒரு சொர்க்கத்துல இருக்கக்கூடிய ஒரு வாள் எடுத்துட்டு அவர் வருவாரு.
வந்த இடத்துல இந்த லெவியத்தான்ங்கிற இவ்வளோ பெரிய ஒரு சீ மான்ஸ்டரோட இந்த டெப்த்ஸ் ஆஃப் ஓஷன்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு பாம்போட அவர் சண்டை போடுவாரு. அதுல கடைசியில் அவர் வந்து அந்த ஹெவன்ல இருந்து கொண்டு வந்த வாளை வச்சு வெட்டுறப்போ அங்க இருக்கிற லெவியத்தான் வந்து கடைசியில அழிஞ்சு போகும். அப்புறம் இருக்கிறதுல உலகத்துல நியாயமா இருந்த மக்கள் இருக்காங்கல்ல, இந்த பொறாமை, அப்புறம் வந்து வெஞ்சன்ஸ், பழிவாங்கும் புத்தி, கோபம், ஆக்ரோஷம், ஈகோ, நான் தான் பெருசுன்னு நினைக்கிற அகங்காரம், இதெல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் வந்து அழிஞ்சு போயிடுவாங்க. இவங்கெல்லாம் இந்த லெவியத்தானோட இதெல்லாம் ரெப்ரசன்ட் பண்றது அந்த லெவியத்தான்ங்கிற ஒரு மிகப்பெரிய பாம்பு. ஸோ அந்த லெவியத்தான் அழிச்சு இவங்க எல்லாத்தையும் அழிச்சிட்டு நல்லவங்க இருப்பாங்கல்ல, இது எல்லாத்துலயும் நல்லதை தேடுறது, நல்லவங்க இருப்பாங்க, நியாயமா இருக்கிறவங்க இருப்பாங்க, நேர்மையா இருக்கிறவங்க இருப்பாங்க, யோக்கியமா இருக்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ரைட்டியஸ் பீப்புளோட கடவுள் வந்து ஒன்னா சேர்ந்து ஒரு சாப்பாடு சாப்பிடுவாரு. ஒரு மிகப்பெரிய டென்ட் வந்து இந்த லெவியத்தானோட தோலை வச்சு உருவாக்கி அதுக்குள்ள கடவுள் வந்து மீதி இருக்கிறவங்களோட உட்கார்ந்து அந்த லெவியத்தானையே வந்து ஃபிளஷா, அதோட ஃபிளஷை வந்து சாப்பாடா கொடுத்து சாப்பிடுவாங்க. இதுதான் அல்டிமேட் ஹெவன், கடவுள் கூட போகக்கூடிய ஒரு வழின்னு சொல்லிட்டு ஜூஸோட மித்தாலஜில கதை இருக்குது. இந்த லெவியத்தானை வந்து நம்ம பைபிள்ல வந்து அதே லெவியத்தான் தான் வந்து சாத்தான், அது வந்து ஆடம் ஈவை வந்து இந்த ஆப்பிள சாப்பிட வச்சிருச்சு அப்படிங்கிற கான்செப்ட்ஸ் வந்து நம்மளால பார்க்க முடியுது. இது வந்து நரகத்துல இருக்கக்கூடிய ஒரு ஏஞ்சல், கெட்டவங்களோட பிரின்ஸ், நரகத்துல இருக்கக்கூடிய ஒரு கெட்டவங்களோட கேங்ல இருக்கக்கூடிய ஒரு லெவியத்தான். லூசிஃபருங்கிற கடவுளையே எதிர்த்து நின்ன ஒரு ஏஞ்சலுக்கு சப்போர்ட்டுக்கு வந்து லெவியத்தான் இருந்திருக்கு, அது ஒரு பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பைபிள்ல நம்மளால கதைகள் பார்க்க முடியுது. அதுக்கு முன்னாடி மெசபடோமியன் ஹிஸ்டரியில, அதுக்கும் முன்னாடி ஜூஸுக்கும் பைபிளுக்கும் முன்னாடியே வந்து மெசபடோமியன் ஹிஸ்டரி இருக்குது. அங்கேயும் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பாம்பு கடலுக்குள்ள இருக்குது, டீப் சீல இருக்குது. நம்ம நிறைய கான்செப்ட்ஸ் பார்க்க முடியுது.
இது ஒரு மித்தாலஜிக்கல் அனிமல் தான். சயின்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல இதை பார்க்கும் பொழுது லிவியத்தான் இருக்கிறதுக்கு எந்த ஒரு ப்ரூஃப்மே கிடையாது. ஆனா டீப் சீல 80% மிஸ்ட்ரிஸ் இருக்க தான் செய்யுது. அதை தோண்ட தோண்ட பயங்கரமான விஷயங்கள்லாம் வரத்தான் செய்யும். ஸோ லிவியத்தான் அப்படிங்கிறது ஒரு மித்தாலஜிக்கல் அனிமல் தான். அந்த அனிமல் வந்து கடல்ல இருந்து வெளியே வந்தா உலகமே அழிச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுறதுலாம் ஒரு முழுக்க முழுக்க ஒரு மித்தான ஒரு விஷயம் தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உலகம் சீக்கிரமே அழிய போகுதா இல்லையா அப்படின்னு கமெண்ட் பண்ணி.